நீரின்றி அமையாது உலகுன்னு சும்மாவாங்க சொன்னாங்க? தண்ணி இல்லைன்னா எல்லாருக்குமே எவ்வளோ கஷ்டம்னுட்டு தெரியும் இல்லைங்களா? அதுவே அந்த தண்ணீரை சேர்த்து வைக்க நமக்கு ஒரு வழி கிடைச்சா நம்ம அதை விடுவோமா? இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மழை நீர் எல்லாமே சேர்த்து வைக்கிறதுக்காக மழை நீர் சேகரிப்பு தொட்டியை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே குழி எடுத்து அதில் வீடு கட்டி மீதமான செங்கல், கருங்கல், ஜல்லி இதை எல்லாமே அதில் போட்டு முடிஞ்ச வரைக்கும் குழியை நிரப்பிட்டோம். மழை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்ததுன்னா மண்ணை அரிச்சு மண்ணோடு சேர்த்து குழிக்குள்ளே போகுதுங்க. அதனால் அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த காங்கிரீட் போட்டுட்ருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டோன்னா அந்த மண்ணை வந்து அரிச்சிட்டு போகாமல் அந்த தண்ணி மட்டும் போக ஒரு வழி ரெடி பண்ணியிருக்கோம். அது வழியாக வந்து குழிக்குள்ளே போய் தண்ணி ரொம்பிடும். இது மூலியமாக நிலத்தடி நீர் மட்டும் உயருங்க. ஸோ நமக்கு தேவையானப்போ நம்ம போர் போட்டு நம்ம தண்ணியை எடுத்துக்கலாம். கிணத்துக்கும் போட்டுக்கலாம், விவசாயத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.